ஓம் மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா. ஓம் மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா. எட்டும் வரையில் தொட்டு பறிப்போம் நட்சத்திரம் பார்த்து, கொட்டு மலையில் கும்மி அடிப்போம் குலவைய போட்டு, கோபம் எடுத்து கோலம் அரித்து கொஞ்சம் அழகே வா. ஓம் மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா. ஓர் இடி வழி புயல் அசையனவா, விழும் நீர் நிலவல பயிர் உயிரெனவா, தாய் கருவினில் என்னை மறுமுறைத்தா, ஒரு சேய் பசி யாரிட பால் மடித்தா. அன்னை எனவா அன்பு எனவா கிமதி வாவா, இன்றும் உறவா எங்கள் வரமான தினம் வாவா. கால வழி சொல்ல நீ அல்லவா, உன் சூலம் எனக்கென்றும் துணை அல்லவா, வேதம் எனக்கு உன் பேரல்லவா, என் தேகம் அனுப்பதும் வேம்பல்லவா. ஓம் மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா. நீ வரும் வரை மனம் சிறையல்லவோ, அதில் ஓர் சிவமயில் உன்னை சிறையிடவோ, நீ எனதுயிர் உடல் பொருள் அல்லவோ, அதை நான் உனதடி தர சுகமல்லவோ. இன்னும் தொலைவோ என்னை தழுவோ என்னவென கூறு, வெண்ணில் நிலவோ கண்ணில் படுமோ இந்த கணம் தோன்று, ஆடி அழுக்குது மனமல்லவோ, என் தேவி செவிகளில் விழவில்லையோ, தேடி தவிப்பது மகள் அல்லவோ, என் தேவை தாய் உந்தன் நிழல் அல்லவோ. ஓ மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா. எட்டு மறையில் தொட்டு பறிப்போம் நட்சத்திரம் பார்த்து, கொட்டு மலையில் கும்மி அடிப்போம் கொலவைய போட்டு, கோபம் எடுத்து கோலம் அரித்து கொஞ்சம் அழகே வா. ஓம் மாகாளினி வாதாயி என்னாச மாரியம்மா, நீ என் வாசல் வாடியம்மா.